natrinai padal. குறிஞ்சி மலைச்சாரல் எச்சரிக்கை பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை ஆறு பார்த்துற்றுச் சொல்லியது. பாடியவர் பாடப்பட்டவர். பிணச்சுவர் பன்றி தோல் முலை பிணவொடு கணைக்கால் ஏனல் கைமிகக் கவர்தலின் கல் அதர் அரும் புழை அல்கி கானவன் வில்லின் தந்த வெண் கோட்டு ஏற்றே புணையிருங் கதுப்பின் மனையோள் கெண்டி குடிமுறை பகுக்கும் நெடு மலை நாட். உரவு சின வேழம் உறு புலி பார்க்கும் இரவின் அஞ்சாய் அஞ்சுவல் அரவின் ஈர் அலை புற்றம் கார் என முற்றி இரை தேர் என்கினம் அகழும் வரை சேர் சிறு நெறி வாராதேமே. சிலிர்த்த மயிர் மிக்க பிடரினையுடைய ஆண்பன்றி தோலாய் வற்றிய கொங்கையுடைய பெண்பன்றியுடனே சென்று திரண்ட அடித்தண்டுடைய தினைக் கதிரை அளவின்றித் தின்றழித்ததனாலே கானவன் மலைவழியிலுள்ள செல்லுதற்கரிய சிறிய புழையருகிலே பதுங்கியிருந்து வில்லினால் எய்து கொன்று தந்த வெளிய கோட்டினையுடைய அவ்வாண் பன்றியை அலங்கரித்த கரிய கூந்தலையுடைய அவன் மனைவி அறுத்துத் தன் சுற்றமாகிய குடிகள் இருக்குமிடந்தோறும் சென்று பகுத்துக் கொடா நிற்கும் நெடிய மலை நாடனே! மிக்க வலிய சினமுடைய களிற்று யானை அங்கு வருகின்ற புலியின் வருகையை எதிர்பார்த்து நிற்கும் இரவின் கண்ணே! நீ இங்கு வருதலை அஞ்சுகின்றனையல்லை, அதனை நினையாமுன் யான் அஞ்சா நிற்பேன். ஆதலின் பாம்பு உறைகின்ற ஈரிய புழையையுடைய புற்றை மேகம் போலச் சூழ்ந்து கொண்டு இரை இருப்பதனை யாராய்கின்ற கரடியின் கூட்டம் பறித்து எடா நிற்கும் மலையையடுத்த சிறிய நெறியில் இனி வாராதொழிவாய்காண். natrinai padal தலைவன் மலையில் தினை கதிரை அழிக்கும் பன்றியை வேட்டையாடி தன் மனைவி மூலம் குடிகளுக்கு பகிர்ந்து கொடுக்கிறான். யானையும் புலியும் நடமாடும் இரவில் அவன் வருவதைத் தலைவி அஞ்சுகிறாள். பாம்பு புற்றுக்களில் கரடி இரை தேடும் ஆபத்தான மலைப்பாதையில் அவன் வரவேண்டாம் என்று கூறுகிறாள். இது தலைவியின் பாதுகாப்பு கருதிய அன்பை வெளிப்படுத்துகிறது.